ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் பிள்ளையின் கவனிப்பு உனக்கு இன்னும் பத்தவில்லை என்றுதான் சொல்வேன். அன்பு குழந்தையே, பெற்றெடுத்த பிள்ளையை பார்த்தவுடன் என்ன நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனையான காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்று நடந்து கொண்டிருப்பதால் யாரை பற்றியும் யோசிக்க நேரமில்லாமல் போய்விட்டது உனக்கு. இருக்கும் பிரச்சனைகளை எப்படியாவது சரி செய்து இதிலிருந்து தாண்டி வர வேண்டும் என்று ஒன்றை நீ நோக்கத்தோடு கையில் எடுத்து நீ சென்று கொண்டிருக்கும் பாதையை விட உனக்கு அருகில் இருக்கும் ஒரு பாதையில் உன் பிள்ளையை உன் நெருங்கிய உறவில் இருக்கும் ஒருத்தி கையை பிடித்து இழுத்து அந்த வழியில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறாள். ஆனால் அதை நீ கவனிக்கவில்லை என் பிள்ளையே. ஒரு குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் இருந்தால் அதில் ஒன்றை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அதையே கவனித்து வரக்கூடாது. உன்னை சுற்றி என்னென்ன நடக்கிறது என்று கவனித்தால் மட்டுமே உன் குடும்பத்தை உன் கைக்குள் வைக்க முடியும். உன் எண்ணத்தை பற்றி உன் பலவீனத்தை பற்றி தெரிந்து கொண்ட அவள் உன் பிள்ளையை கண்ணோக்கி நிற்கிறாள். ஏனென்றால் இந்த குடும்பத்தில், உன் குடும்பத்தில் உனக்கு உயிராக இருப்பது உன் பிள்ளைதானே. உன் பிள்ளைகளுக்காகத்தானே நீ வாழ்ந்து வருகிறாய். உன் பிள்ளைகள் இல்லை என்றால் இந்த வாழ்க்கையே இல்லை என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருப்பதால் தானே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவேன் என்ற எண்ணத்தில் உன் பிள்ளைக்காக வாழ்ந்து வருகிறாய். தாயே, இத்தனை பேசுகிறீர்களே, என்னை ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? செய்வினை இருக்கிறது என்று உங்கள் வாயால் சொல்லியும் ஏன் அதை நீங்கள் தீர்க்கவில்லை? அன்பு பிள்ளையே, கர்மா இன்னும் முடியவில்லை தங்கமே. அந்த கர்மா உனக்கு இருப்பதால் தான் அந்த கர்மாவை சாதகமாக வைத்து இந்த தீவினை உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஒருவரின் தலைவிதியாக இருக்கும் பட்சத்தில் அந்த கர்மா அழியும் நேரத்தில் அந்த தீவினை உன்னை விட்டு ஓடிவிடும். இன்று நான் மட்டும் உன் அருகில் இல்லை என்றால் பிள்ளையே, இந்த தீவினை அந்த கர்மாவோடு கைகோர்த்து கொண்டு என்னென்ன வினையெல்லாம் செய்திருக்கும் தெரியுமா? இப்போது கூட எது வந்தாலும் பார்த்து கொள்வேன் என்ற தைரியத்தை உனக்கு கொடுப்பதே இந்த ஆதி பராசக்தி தான் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை எல்லையற்ற துன்பத்தை உன்னை அனுமதிக்க மாட்டேன் தங்கமே.
நான் அனுமதித்து இது உன்னால் முடியும் என்ற அளவுக்கு வரும் துன்பங்களை மட்டுமே உனக்கு கொடுத்து அதிலிருந்தும் உன்னை விடுவித்து காப்பேன். எனக்கு தெரியாதா என் பிள்ளை எதை தாங்குவாய் எதை தாங்க மாட்டாய் என்று? தங்கமே, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் உன்னை காப்பாற்றி உன் குடும்பத்தை காப்பாற்றி இந்த கர்மா முடியும் வரை உன்னோடு நான் இருந்து அவ்வப்போது நல்லதுகளையும் செய்து தீவினைகளையும் குறைத்து உன்னை நான் காப்பேன். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம் தங்கமே. என் சத்தியத்தை நான் விட்டுவிட மாட்டேன். அன்பு பிள்ளையே, உன் பிள்ளையை யார் தவறான வழிக்கு அழைத்துச் செல்கிறார்கள்? தவறான வழியை கண்காட்டி யார் நின்று கொண்டு உன் பிள்ளையை அழைக்கிறார்கள்? சொல்லட்டுமா? நான் அவளின் பெயரை சொல்லட்டுமா? தெரிந்து கொள்வாயா? இல்லை இப்போதும் புரியவில்லை என்று பிதற்றுவாயா? உன் பிள்ளைக்கு அநீதியை வழங்க வேண்டும், உன் பிள்ளையின் வாழ்க்கையை கெடுத்தால் தான் உன் வாழ்க்கை கெடும் என்று உன் பிள்ளையின் கரம் பிடித்து போகக்கூடாத வழியில் அழைத்துச் சென்றிருக்கும் அவளின் பெயர் என்ன தெரியுமா? தங்கமே, முழுமையாகச் சொல்லி உன்னை நான் இப்போது விரக்தி அடைய விட மாட்டேன். அதனால் அவளுடைய முதல் எழுத்தை நான் கூறுகிறேன் தங்கமே, அதை புரிந்து கொள். அந்த முதல் எழுத்து உன் தலையெழுத்தை மாற்ற காத்திருக்கிறாள். நான் அந்த தலையெழுத்தை அவளுக்கு மாற்றப் போகிறேன். அவளுடைய முதல் எழுத்து வி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும். அந்த கெட்ட எண்ணக்காரியை அவளின் எண்ணத்தால் இன்று நான் அழித்து அவளின் கைகளில் இருக்கும் உன் பிள்ளையை அவிழ்த்து நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நம்பிக்கை இருக்கிறதா? நான் இதை செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? உன் சந்ததியை காப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா? இருந்தால் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்கு தருவாயா? நான் ஏன் கேட்கிறேன்? உன்னிடம் இல்லை என்பதும் இருக்கிறது என்பதும் நான் அறிவேன். இந்த நேரத்தில் நான் கேட்பது, தங்கமே, உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை பெறும்போது உன்னிடத்தில் இருக்கும் தீவினைகளும் இந்த நம்பிக்கையால் அழிந்துவிடும் தங்கமே. கூடிய விரைவில் நல்லது பிறக்கும். ஓம் சக்தி. நன்றி.